ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ராஜா, அந்த மகாராஜா வந்து ரொம்ப அவருக்கு கீழே ஏகப்பட்ட நாடுகள் இருக்குது. அவர் ஒவ்வொரு வார் பண்ணி எல்லா பெரிய நாடு இருக்கு அவர்கிட்ட. அது எல்லா நாட்டு மக்களையுமே ரொம்ப கண்ணு கருத்துமாக பார்த்துக்கிறாரு. அவங்களுக்கு எந்த குறையும் வராமல் பார்த்துக்கிறாரு அந்த ராஜா. அவர் மகாராஜா. அவருக்கு ஒரு 4 பசங்க, இளவரசர்கள், 4 இளவரசர்கள் இருக்காங்க. அப்போ ராஜாக்கு நமக்கு வயசாயிட்டிருக்கே, நமக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய நாட்டை நல்ல முறையில் கொண்டு போகணும்ல, இந்த மக்களை நல்லபடியாக பார்த்துக்கணும்ல, அதனால இந்த 4 பேர்த்தில் யார் அதுக்கு தகுதியானவங்க அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறார். யாருக்காவது ஒருத்தருக்கு பட்டம் கொடுக்கணும்ல, 4 பேர் இளவரசர்கள், அவங்களுக்கு யாருக்காவது ராஜா அரசன்ற பதவி கொடுக்கணும்ல, யாருக்கு கொடுக்கறதுன்னு அவருக்கு ஒரு குழப்பம் இருந்தது. அப்போ அவருக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. என்னன்னா, 4 இளவரசியும் கூப்பிட்றார், வரிசையாக நிற்க வச்சு அவங்க கையில் ஒவ்வொரு விதை சீடு கொடுக்குறாரு. ஒவ்வொரு சீடு கொடுக்குறாரு. கொடுத்துட்டு, இது மாதிரி நான் காசி ராமேஸ்வரம் அப்படியே நான் டூர் போக போகிறேன், போயிட்டு நான் ரொம்ப நாள் கழிச்சு தான் வருவேன். வரும்போது யாரோட விதை சீடு கொடுத்தார்ல அது முளைச்சி நல்லா பூத்து குலுங்கி காயெல்லாம் வருதோ அவங்களுக்கு தான் நான் வந்து ராஜா அரசரோட பதவி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே இந்த 4 இளவரசரும் ஓகே ஓகேன்னு ரொம்ப ஹாப்பியாக அந்த சீடு வாங்கிட்டாங்க, விதையை வாங்கி கையில் வச்சுட்டாங்க. ராஜா மறுநாள் பார்த்திங்கன்னா அவரோட போர் வீரர்கள் படை இதோட கிளம்புறார். எங்கே காசி ராமேஸ்வரம்லாம் ஊரில் சுற்றி வரலான்னு கிளம்பிட்டார் ராஜா. குதிரையில் டக்கு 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 டக்குன்னு போயிட்டார். இந்த 4 பேரும் உடனே தோட்டத்துக்கு போய் 4 பேரும் விதையை ஊனி வைக்கிறாங்க. விதையை ஊனி வச்சு அது பக்குவமாக அதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ராஜா போயிட்டு ரொம்ப நாள் கழித்து ஒரு வருஷத்துக்கு மேலே கழித்து வர்றாரு. வந்தவர் நேராக தோட்டத்துக்கு போகிறார். போனால் ஒரு 3 இளவரசருடைய விதை வந்து பெரிய மரமாகி நிறைய பூவு காயுமா அப்படி சடச்சடையாக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க, 3 இளவரசருடைய விதையுமே பெரிய மரமாகி பூத்து குலுங்கிருச்சு. ஆனால் அந்த 4வது இளவரசர் இருக்கார் பாருங்களேன், அவரோட சீடு அப்படியே இருக்குது. அதை சுற்றி குழி போட்டு ஆனால் தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருக்கிறாரு அந்த 4வது இளவரசர். ராஜா பார்க்குறாரு. ராஜா அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு சொல்கிறாரு, இப்போ எனக்கு அப்புறம் இந்த இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை, இவ்வளோ பெரிய நாட்டுக்கு அரசனா வந்து நான் 4வது பையன் இருக்கார்ல, சீடு முளைக்காமல் இருந்துச்சு பாருங்க, அவரை வந்து நான் ராஜாவாக்க போகிறேன், அவருக்கு நான் பட்டம் சூட்ட போகிறேன்றார்.
எப்படி இருக்கும்? ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த 3 மரம் பெருசாகி குலுங்குச்சு. அந்த 3 இளவரசரும் நமக்கு தான் கிடைக்கும், நமக்கு தான் அரசர் பதவி கிடைக்கும், நமக்கு தான் ராஜா வந்து முடி சூட்ட போகிறாருன்னு குசு குசு குசுன்னு பேசிகிட்டு இருந்தவங்க இப்படி சொன்னவொடனே எப்படி இருக்கும்? எல்லாம் அப்படியே ஸ்டன் ஆகிட்டாங்க. அரண்மனையே ஸ்டன் ஆயிடுச்சு. நாட்டு மக்களெல்லாம் எதிர்பார்க்கல, எல்லாம் ஆவலோடு இருப்பாங்களே, நம்ம இவருக்கு அப்புறம் யார் ராஜாவை வருவார், எல்லாரும் ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க. அப்போ ராஜா சொல்கிறாரு, நான் போகும்போது எல்லார் கையிலையும் சீடு விதை கொடுத்தேன்ல, ஆக்சுவலாக அந்த விதையெல்லாம் அவிச்ச விதை, பாயில் பண்ண விதை. ஒரு பாயில் பண்ண விதை எப்படி முளைக்கும்? முளைக்காது தானே. அப்போ அந்த 3 இளவரசர்களும் ஏதோ ஃப்ராட் பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு சீடை வந்து போட்டு அது முளைக்க வச்சு பெரிய மரமாக்கியிருக்காங்க. ஆனால் அந்த 4வது இளவரசர் அந்த சீடு அப்படியே முளைக்காட்டினாலும் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கார் அந்த 4வது இளவரசர். அப்போ அவர் தான் உண்மையானவர் அப்படின்னு ராஜா சொல்கிறார். அந்த 3 இளவரசருக்கும் தலையை கீழே குனிஞ்சிக்கிட்டாங்க. ஆனால் அது ஃப்ராடு பாருங்க. அதாவது எந்த பதவியாக, ஒரு ராஜ, ஒரு பெரிய அரசராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பதவினாலும் இருந்தாலும் சரி, உண்மை ரொம்ப முக்கியம். எந்த இடத்துலையும் உண்மை இருந்தால் தான் நம்ம ஹை லெவல், பெரிய லெவலுக்கு வர முடியும். அதுவும் போக ஒரு ராஜாவாக இருக்கிறவர், ஒரு மக்களோட பிரதிநிதியாக இருக்கிறவங்க வந்து ரொம்ப நேர்மையானவங்களாக இருக்கணும். அப்போ தான் அது மக்களுக்கு நல்லது. அந்த ராஜாவே ஃப்ராடாக இருந்தால் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அந்த ராஜாக்கிட்டேயே போய் ஃப்ராடு எல்லாம் இருந்துச்சுன்னா மக்களோட கஷ்டம் எப்படி இருக்கும் பாருங்களேன், எவ்வளோ சிரமப்படுவாங்க பாருங்களேன். அதனால தான் ராஜா வந்து அந்த 4வது இளவரசரை தேர்ந்தெடுக்கிறார். நம்மளுமே அப்படி தானே, ஸ்கூலில் நம்ம நிறையா மார்க் எடுக்கிறோம், அதை எடுக்கிறனால அதெல்லாம் உண்மையானதாக இருக்கணும். ஒரு சும்மா பொய்யா இருக்கக்கூடாது. மற்றவங்கள பார்த்து கப்பி அடிக்கிறது, காப்பி அடிச்சுட்டு ஃப்ராடு பொய் சொல்லி மார்க் வாங்குறது எந்த பிரயோஜனமே கிடையாது. அது நமக்கும் பிரயோஜனம் கிடையாது, மற்றவங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது. எல்லாத்துலேயுமே உண்மை இருக்கணும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு இருக்கணும். அப்போ தான் ஒரு மனுஷனால் நல்லா எவ்வளோ உயரத்துக்கு வர முடியுமோ வர முடியும். அவங்களுக்கும் நல்லா இருக்கும், மற்றவங்களுக்கும் நல்ல விஷயம் நடக்கும். அப்படி தானே? அதனால் நம்ம எப்பயுமே உண்மையை மட்டும் பேசுவோம், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கணும். எந்த காரணத்துக்கு கூட பொய் சொல்லக்கூடாது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, ஆமாம் அப்படி தான் பண்ணேன், இப்படி தான் செஞ்சேன்றதை சொல்லிடணும் நம்ம. சரியா? ஆச்சி நாளைக்கு உங்களுக்கு வேறொரு குட்டி கதையோடு வரேன்.